வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக நாம் இன்றைக்கு வழங்கக்கூடிய ஒரு தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காட்பாடி அப்படிங்கிற ரயில் நிலையத்தை பற்றி பல சுவையான தகவல்களை இங்கே சொல்ல இருக்கிறேன். சார் அது என்ன சார், எத்தனையோ ஸ்டேஷன்கள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது இந்த காட்பாடி ஸ்டேஷனை எதுக்கு சார் தேர்ந்தெடுத்து சொல்றீங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் இருக்கு. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. சென்னை பெங்களூர், சென்னை கோயம்புத்தூர் இந்த லைன்ல காட்பாடி ஸ்டேஷன் ஒரு முக்கியமான ஸ்டேஷன் ஆகும். KPD இதுதான் இந்த ஸ்டேஷனுடைய கோடு. இந்த ஸ்டேஷனில் மொத்தம் 5 பிளாட்ஃபார்ம் இருக்குது. சென்னை போகிறதுக்கும் பெங்களூர் போகிறதுக்கும் 1வது மற்றும் 2வது பிளாட்ஃபார்மை பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. மற்ற 3, 4, 5 இந்த பிளாட்ஃபார்ம்களை பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதிக்கும் விழுப்புரத்துக்கும் போகிறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஆமாம் நண்பர்களே, இந்த காட்பாடி அப்படிங்கிறது ஒரு ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்ல இருந்து 4 பக்கமும் ரயில்வே ட்ராக்ஸ் பிரிஞ்சு போகுது. கிழக்கு நோக்கி ஒரு லைன் போகுது காட்பாடியிலிருந்து. அது பார்த்தீங்கன்னாக்கா அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் அப்படியே போய் சென்னை சென்ட்ரலில் போய் சேருது. மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக ஈரோடு அப்படி அந்த கோயம்புத்தூர் ரூட்ல அங்கே ஒரு லைன் போகுது. ஜோலார்பேட்டையிலேருந்து அப்படியே பெங்களூருக்கு ஒரு லைனும் பிரிஞ்சு போகுது. வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சித்தூர், பக்கலா, திருப்பதி, ரேணிகுண்டா போய் அப்படியே கூடூர் நார்த் இந்தியா போகிறதுக்கு ஒரு லைனும் போகுது. உதாரணமாக kerala எக்ஸ்பிரஸ் எல்லாம் சென்னைக்கு வராமல் இந்த காட்பாடியிலிருந்து கூடூருக்கு போகக்கூடிய ரூட்டே இதுதான். அது மட்டும் இல்லை, kerala கன்னியாகுமரியிலிருந்து வரக்கூடிய பல ட்ரெயின்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னைக்கு வராமலே காட்பாடியிலிருந்து இந்த திருப்பதி ரேணிகுண்டா வழியாக கூடூர் போய் சேர்றது நீங்கள் பார்க்கலாம். சவுத் தெற்கு நோக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காட்பாடியிலிருந்து vellore, அதன் பிறகு திருவண்ணாமலை, அப்புறம் விழுப்புரம். எத்தனையோ பெரிய ஸ்டேஷன்கள் இருந்தாலும் ஏன் சார் காட்பாடி ஸ்டேஷனை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படி கேட்டால், மற்ற ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்குது. அதாவது இப்போ சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்டேஷன் சொல்லலாம். காட்பாடிங்கிறது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் கிடையாது. vellore மாவட்டத்தில் உள்ள ஒரு ஸ்டேஷன் தான் காட்பாடி. இந்த vellore அப்படிங்கிற ஊரானது காட்பாடியிலிருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆனாலும் வெள்ளூரை விட காட்பாடி ஸ்டேஷன் தான் முக்கியமான ஸ்டேஷன். எந்த அளவுக்கு இது முக்கியமான ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, சதர்ன் ரயில்வேல அதிக வருமானம் தரக்கூடிய 8வது ரயில் நிலையமாக இது இருக்கிறது. இதில் கிட்டத்தட்ட 311 ட்ரெயின்களை இந்த ஸ்டேஷன் கையாளுகிறது. இந்த railway grade non suburban grade, அதாவது NSG அப்படிங்கிற பேரில் இது 2வது கிரேடாக இருக்கிறது முக்கியமான விஷயம். கிரேடு எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியை சொல்லியிருந்தேன். சென்னை சென்ட்ரல், எக்மோர், தாம்பரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரேடு 1, இது வந்து கிரேடு 2. அதாவது 100 கோடியிலிருந்து 500 கோடிக்குள்ள வருமானம் இருக்குது. அதே போல் ஆண்டுக்கு 10 மில்லியன்லேருந்து 20 மில்லியனுக்குள்ள உள்ள மக்கள் வந்து இந்த ஸ்டேஷனை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் வந்தே பாரத் train 4 முறை வந்து போகிறது. அதாவது அப் அண்ட் டவுனை பற்றி இதில் சொல்கிறோம். அதாவது 4 வந்தே பாரத் train, 2 Rajdhani train, 6 Shatabdi train, 2 AC express train, 6 AC super fast train, 88 mail express trains, 10 Humsafar express trains.
2 Antyodaya train, 2 double decker train, 142 super fast train, 67 passenger train. இவ்வளவு ட்ரெயின்களையும் இந்த ஸ்டேஷன் கையாளுது. காரணம் என்னென்னா, இந்த ஸ்டேஷன் வந்து சேலம், ஈரோடு, திருப்பூர் இந்த ரூட்டுக்கும் ஒரு முக்கியமான லைன். அதே போல் பெங்களூர், மைசூருக்கு போகிறதுக்கும் ஒரு முக்கியமான லைன். அது மட்டும் இல்லை, கேரளாவிலிருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய வண்டிகளுக்கும் கன்னியாகுமரியிலிருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய வண்டிகளுக்கும் காட்பாடி ஒரு முக்கியமான ஸ்டேஷன். அது மட்டும் இல்லை, திருப்பதிக்கு போகிறதுக்கு தென் மாவட்டங்களிலிருந்து ஒன்று சென்னை வழியாக போகணும் அல்லது காட்பாடி வழியாக போகணும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஷன் எவ்வளோ முக்கியம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, vellore சிஎம்சி பக்கத்தில் இருக்கிறதுனால vellore போகணும்னா நீங்கள் காட்பாடியில் இறங்கி வெள்ளூருக்கு போயிடலாம். வெறும் 9 கிலோமீட்டர் தூரத்தில் தான் vellore இருக்குது. நாளொன்றுக்கு சுமார் 18,000 பயணிகள் இதை பயன்படுத்துகிறார்கள். என்ன நண்பர்களே, இப்போ உங்களுக்கு இந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிற பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது போல வேற எந்த ரயில்வே ஸ்டேஷனை பற்றிய சுவையான தகவல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.